Lost city of gold அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே எல் டொரோடோ அப்படிங்கிற பேர், அதாவது தங்க நகரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குறிப்பு, ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் அப்படிங்கிறது தெரியும். அதனுடைய விரிவாக்கம் என்ன, அதனுடைய செயல் நடைமுறை திட்டங்கள் என்னென்ன செஞ்சுருக்கிறாங்க, யார் யார் போயிருக்கிறாங்க, யார் யார் பொழைச்சி வந்திருக்கிறாங்க, யார் யார் நேரில் பார்த்துருக்குறாங்க, அது எங்கே ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இது எல்லாமே ஆரம்பிச்சது எங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம பூமியில் வந்து பார்த்திங்கன்னா கடல் வழி போக்குவரத்து அப்படிங்கிறத ஆரம்பித்த வாட்டி தான் அனைத்துமே முன்னேற்ற பாதையில் முத முதல்ல வளர ஆரம்பிச்சிச்சு. கடல் வழி போக்குவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா போனவங்க மூணு விதமான நபர்கள். ஒருத்தர் ஆட்சியை பிடிக்க, ஒருத்தர் வந்து வியாபாரம் பண்ண, இன்னொருத்தர் வந்து கொள்ளையடிக்க. மூணாவதாக கொள்ளையடிக்க போனாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா எல் டொராடோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. அவங்க வந்து எல் டொரோடாவால் போய் ஒரு சின்ன ஒரு கல் கூட தூக்கிட்டு வரல. ஆனால் அவங்க மூலியமாக தான் அப்படி ஒரு எல் டொரோடோ அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இதெல்லாம் எங்கே ஆரம்பிச்சுன்னு சொல்லி கேட்டோம்னா, அதாவது ஸ்பெயின்ல இருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹெர்னா காட்டஸ் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாரு. தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆஸ்டெக் அப்படிங்கிற ஒரு பழமொழி, ஒரு பழங்குடி மக்கள் என்ன பண்ணுறாங்க, இருக்கிறதுலே அதிகமான அளவு நம்ம எப்படி நம்ம இன்னைக்கு காலகட்டங்களில் சில்வர்லாம் யூஸ் பண்ணுறோமோ, சில்வர் தட்டு யூஸ் பண்ணுறோமோ, அன்றைக்கி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு. அது உண்மையா, அப்படி உண்மையாக இருந்தால் போய் கொள்ளையடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடியின மக்களை தேடி போகிறாரு. அது எங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயின்லேருந்து தென் அமெரிக்காவுக்கு போகிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டெக் அப்படிங்கிற ஒரு பழங்குடியின ம இடத்துக்கு போய் சேர்றாரு. இவர் கொள்ளையடிக்கணும்னு போகிறாரு. உள்ளாடி மனசுக்குள்ள கெட்ட எண்ணத்தோட அப்படி போன உடனே மக்கள் என்ன பண்ணுறாங்க, வாங்க வாங்க உங்களுக்கு தான் காத்திருக்குன்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போய் ரொம்ப உபசரித்து அவங்க ரொம்ப ஒரு மரியாதையை நடத்துகிறாங்க. இவருக்கு அப்போ தெரியல. அதுக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறாரு. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த மக்கள் வந்து மனுஷனை சுட்டு சாப்பிடக்கூடிய ஒரு மக்கள் அப்படின்ட்டு அவங்க கவனிச்சதெல்லாம் பார்த்தோன்னா இவங்க ஏதோ நம்மளை அக்கறையில் சாப்பிட போகிறாங்கன்னு நினச்சாரு. ஆனால் இவர் உடம்பு ஏறினாட்டு அவங்கள வெட்டி சாப்பிட்றதுக்கு தான் பழங்குடியின மக்கள் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே இவர் அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு வராரு. ரொம்ப அவங்க துன்புறுத்துறாங்க இவரை. வரும்போது ஒரு சபதம் போட்டார், திரும்ப வருவேன், வந்து நான் உங்களை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு சில மாதம் கழிச்சு மிகப்பெரிய படைகளை கூட்டிகிட்டு வந்து அந்த ஆஸ்டெக் பழங்குடியின மக்களை அடித்து நவுத்தி கிட்டத்தட்ட பத்தே நாளில் அவங்கள வந்து இவர் கண்ட்ரோலில் கொண்டுட்டு வர்றாரு. கொண்டு வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையுமே கொள்ளையடிச்சுட்டு திரும்ப ஸ்பெயினுக்கு போகிறாரு. ஸ்பெயின் வந்து அமே ஐரோப்பாவில் தான் இருக்குது. இவர் இந்த மாதிரி வந்த உடனே ஏதுரா உனக்கு தங்கம் ஹெர்னா கட்டஸ்ன்னு கேட்டோன்னா அவர் இந்த மாதிரி சொல்கிறார். இவர் சொன்ன உடனே இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப தீயாக பரவுது. தீயாக பரவுன உடனே அவனை மாதிரியே நானும் போகிறேன், அவன் என் பங்காளி தான், நான் அவனை மாதிரியே கொள்ளையடிச்சு தருவேன், என்கிட்ட அவனை விட அதிகமான அளவில் ஒரு போர்க்கருவி இருக்குது, நான் தான் ஜெயிப்பேன், இப்போ நான் வேட்டைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு ஆசையோட கனவோட லட்சியத்தோட கிளம்பி போகிறாங்க. அப்படி கிளம்பி போன அளவில் வந்து பார்த்திங்கன்னா பிசாரோ அப்படிங்கிற பிசாரோ அவர் வந்து ஒருத்தர் கிளம்பி போகிறாரு. இந்த தடவை அவர் தேடி போன இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஆஸ்டெக் பழங்குடியின மக்கள் இருக்கிறாங்கன்னா இந்த இடத்துல இம்கா அப்படிங்கிற ஒரு பழங்குடியின இடத்துக்கு போய் சேர்றாரு, அந்த தீவு கூட்டத்துக்கு. அங்கே போன உடனே அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்க வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க. இவர் போன உடனே ஃபஸ்ட்டு நல்லபடியாக பழகுறாரு. அதுக்கப்புறமேட்டு அந்த நாட்டுடைய ராஜாவை இவர் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டு உங்கள் கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் என்கிட்ட கொடுங்க, நகையெல்லாம் என்கிட்ட கொடுங்க, உங்கள் ராஜாவை போட்டு தள்ளிடுவோன்னு சொல்லி நயவஞ்சகமாக அவங்கள மிரட்டி அவங்கக்கிட்ட பணத்தையும் வாங்கிட்டு அந்த ராஜாவையும் போட்டு தள்ளிவிட்டு அந்த நகைகளை தூக்கிட்டு போகிறதுக்கு ஏற்றி இறக்கிறதுக்கு சில அடிமைகளை அந்த உள்ளூர்கார ப பழங்குடியின இம்கா மக்களையே பிடிச்சிட்டு போகிறாரு. அப்படி போகும்போது கப்பலில் அடிமைகள்லாம் சொல்கிறாங்க, எங்களை வந்து விட்டுருங்க, நாங்கள் போகணும், என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணுங்கும் போது, சரி இதை விட பெரிய தங்கம் எங்கே கிடைக்குன்னு சொல்லி ஒன்று விட்டுறேன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, உண்மையிலே இந்த தங்கம்லாம் எங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு மிகப்பெரிய சிட்டிலேருந்து தான் கிடைக்குது. அந்த சிட்டியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா எல் டொராடோ, அதாவது lost city of the gold, அங்கேருந்து எங்களுக்கு கிடைக்குது. அதாவது அமேசான் காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆன்டிஸ் மலைப்பகுதியில் வடக்கு பக்கமாக இருந்து ஒரு ஆறு வருது. அந்த ஆறு வழியாக தான் எங்களுக்கு வந்து இத்தனை நகைகளும் வருது. அந்த ஆன்டிஸ் மலைப்பகுதியில் வடக்கு பகுதியில் வந்து மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா முயிஸ்கா அப்படிங்கிற ஒரு பழங்குடியின மக்கள் இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ராஜா என்ன பண்ணுறாரு, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒருக்கா தான் எந்த கெட்ட செயலும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கோசரம் தன்னை தானே ஒரு குகையில் போய் வருத்திக்கிட்டு கட்டுப்பாடோட ஒரு ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் அங்கேயே சாப்பிடாம அன்னம் தண்ணி இல்லாமல் தன்னை ஒரு உடம்பை உருக்கிக்கிட்டு திரும்ப வெளியில் வருவார். வெளியில் வரும்போது அவர் மேலே களிமண் பூசி அது மேலே தங்க நகை போட்டு புத்த பித்தா அப்படிங்கிற ஏரியை கொண்டு போய் நிற்க வைப்பாங்க. அப்படி அவர் நிற்கும்போது தண்ணிக்குள்ளே முங்கி எந்திரிப்பார். அப்படி முங்கி எந்திரிக்கும் போது அவர் மேலே இருக்கிற களிமண்ணும் கரைஞ்சிரும், அது மேலே இருக்கிற தங்க நகைகள் அந்த தண்ணியிலே விழுந்துரும். அது மட்டும் இல்லை, அவங்க மேலே எந்திரிக்கும் போது மக்கள்லாம் அவங்க கிட்ட இருந்து தங்க க தங்கத்தை தூக்கி வீசி அவங்க புது ராஜாவாக மாறி வந்திருக்கக்கூடிய பழைய ராஜாவை வரவேற்பாங்க. அந்த சடங்கு முடிஞ்ச வாட்டி வரக்கூடிய தங்கம் தான் அவங்க எல்லாருக்குமே எங்கள் எல்லாருக்குமே கிடைக்கிது. அதை வச்சு தான் நாங்கள் வந்து மிகப்பெரிய ஆளாக நாங்கள் வந்து தங்கத்தை பயன்படுத்துகிறோம்னு சொல்லி விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நாட்டுக்கு ஸ்பெயினுக்கு வந்துட்டு மறுபடியும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் மறுபடியும் கொள்ளையடிக்க போகிறாரு. ஓகேங்களா? அப்படி ஒரு கொள்ளையடிக்க போன காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் கிட்டத்தட்ட பல நூறு பேர், பல ஆயிரம் பேர் போய் எல்லாம் தொலைவி பார்த்தாங்க. தொலைவி பார்த்தவங்கெல்லாம் யாருமே திரும்பி வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத முதல்ல எல்டோரோடாவை தொலைவி போய் காணாமல் போனவர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா, இன்கா மக்களை சூழ்ச்சியால் கொலை பண்ண பிசாரோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா முத முதல்ல போய் காணாமல் போய் அவர் என்ன ஆனார்னே தெரியாமல் போயிட்டார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் தொலைவுனாங்க இல்லைங்களா? அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் முயிஸ்கா அப்படிங்கிற ஒரு மக்களை பார்த்துருக்குறாங்க. அதாவது எல்டோராடோவுக்கு போன ஒரே ஒரு மனுஷன் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜுவான் மார்டின். ஓகேங்களா? அவர் எப்போ அதை பதிவு பண்ணுறாருன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதில் அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மரணப்படுக்கையில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அவர் ஒரு நாட்டுக்கு போய் கொள்ளையடிச்சிட்டு வழியாக அந்த வழியாக வரும்போது வெடிமருந்து கிடங்கில் ஏற்பட்ட கப்பல் விபத்தின் காரணமாக இவர் வந்து லைஃப் போட்டில் இவர் மட்டும் தனியாக வராரு. இப்படி வரும்போது பொதுவாக ஆற்றுல இருக்கிற தண்ணி தான் கடலில் மிக்ஸ் ஆகும். ஆனால் இவர் வந்த வழி மாறி போன பாதையில் கடலுக்குள்ளேருந்து ஆற்றுக்குள்ளாடி தண்ணி இழுத்துருக்குது. அப்படி போன உடனே இவர் பசி மயக்கத்தில் மயங்கி விழுந்துறாரு. முழிச்சு பார்க்கும்போது ஒரு பழங்குடியின மக்களை இவரை வரவேற்றிருக்கிறாங்க. இவர் மூ இவர் பார்த்தோன்னே நினச்சிட்டாரு நம்மளை கொன்று தின்னு போடுவாங்கன்ட்டு. இவர் உடனே இவர் தலையில் மூஞ்சில் துணி சுற்றி கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. போய் பார்த்தா அந்த எல்டோரோடாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முயிஸ்கா மக்கள் தான் இவரை கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா தரை மண் தரையை மண்ணும் தங்கம், தண்ணி கடியில் போகிற மண்ணும் தங்கம், வண்டி மாட்டு வண்டியில் இருக்கிற சக்கரம் தங்கம், அரண்மனை தங்கம், உள்ளே சாப்பிட்ற தட்டு தங்கம், இப்படி எல்லாமே தங்கமாக இருந்திருக்குது. அவங்க தங்கத்தை தங்கமாகவே மதிக்கிறது இல்லை. அவங்க யாருக்குமே வயசாகல, எல்லாம் இளமையோடையே இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவருக்கு காயம் ஆகிற வரைக்கும் இவர் நல்லபடியாக கவனித்து இவர் காயம்லாம் நல்லான வாட்டி இவரை கொண்டு வந்து ஒரு அதே இடத்துல திரும்ப ஒப்படைச்சிருக்கிறாங்க. இவருக்கு வந்து வழி தெரியாத அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. இவர் சாப்பிட கொடுத்துருக்காங்க, இவர் சாப்பிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு இவருக்கு ஏதோ ஒரு போன ரூட்டு மட்டும் இவருக்கு தெரியல, நெப்பு சிக்கல் அந்த மாதிரி நடந்திருக்குது. மூஞ்சில் கருப்பு துணி கட்டி தான் கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க, கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எல் டொராடோ அப்படிங்கிறது உண்மையானு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தென் அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இந்த அமேசான் காட்டுக்குள்ள வந்து பல பேர் செத்து போகிறானுங்க. என்ன காரணம்? இந்த எல் டொராடோவை தேடி போய் நாமளே தேடி போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஆண்டிஸ் பகுதியில், ஆண்டிஸ் மலையில் இருக்கக்கூடிய மேல் பகுதிக்கு போகிறாங்க. அப்படி அவங்க போய் பார்க்கும்போது இவங்க சடங்கு செஞ்சதாக சொன்ன அந்த ஏரிக்கரையில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆழ்கடல் நீச்சல் வீரர்களை உள்ளே இறக்கி பார்க்குறாங்க. உள்ளே இறக்கி பார்க்கும்போது உண்மையில் அந்த இடத்துல நிறைய தங்க நகைகள் கிடச்சிருக்குது. ஒருவேளை எல் டொராடோவில் இருக்கக்கூடிய மியூஸ்கா மக்கள் உண்மையாக இருந்தால் அவங்க இப்போ எங்கே போயிட்டாங்கன்னு தொலைவி பார்த்துருக்காங்க. ஆனால் இவங்களாம் அவங்கள கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் அந்த இடத்துல நகை கிடச்சது உண்மை. ஓகேங்களா? இன்கா மக்கள் சொன்னபடி அந்த இடத்துல சடங்கு நடந்ததுக்கு உண்டான எவிடன்ஸுங்க கிடச்சிருக்குது. உண்மையாலுமே எல் டொராடோ அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ஒரு மர்மமான விஷயமா தான் இன்றைக்கி பார்க்கப்படுகிறது. உலகின் மர்மமான பகுதியில் அதுவும் ஒன்றுங்க.